தாயும் அவரே தந்தையும் அவரே, தாயும் அவரே தந்தையும் அவரே, தாலாட்டுவார் சீராட்டுவார், தாலாட்டுவார் சீராட்டுவார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தேவன் மனுஷனை உண்டாக்கின போது, அர்த்தம் ஆதாமை மண்ணினாலே உண்டாக்கின பொழுது அவன் நன்மை தீமை அறியாதவனாக இருந்தான். இன்னும் சுத்த மனமுள்ளவனாய் அவன் இருந்தான். தேவன் ஆதாமை சந்திக்க ஏதேன் தோட்டத்திலே வந்து கொண்டிருந்தார். அந்த தோட்டத்திலே தேவன் ஆதாமை வைத்திருந்தார். ஆனால் ஆதாம் தேவனுடைய கட்டளையை மீறின பொழுது அவன் இருதயம் அசுத்தமாய் மாறினது. அவன் சிந்தனை, கிரியை, சுவாபம் பாவத்தினாலே அசுத்தமானது. மனுஷன் தன் இருதயத்திலே அசுத்தமுள்ளவனாய் இருப்பதினாலே அவன் கிரியை, சுவாபம் இன்னும் சிந்தனை பாவத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. வேதாகமம் சொல்லுகிறது, மனம் அதிக கேடுள்ளது, மனதை சுத்திகரிப்பதற்கு வேறு ஒரு பொருளும் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷ ஜாதியின் இரட்சிப்புக்காக சிலுவையிலே தம்முடைய விலை உயர்ந்த இரத்தத்தை சிந்தினார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மளுடைய சகல பாவங்களையும் சுத்திகரிக்கிறது. நாம் நம்மில் பாவம் இல்லை என்று சொல்வோமே ஆனால் அதற்கு காரணம் நம்மளுடைய மனம் கேடுள்ளதாயிருக்கிறது, நம்மில் சத்தியமில்லை. ஆனால் நாம் நம்மளுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவைகளை மன்னிப்பதிலும் நம் எல்லா அக்கிரமங்களிலும் இருந்து நம்மளை சுத்திகரிப்பதிலும் விசுவாசத்திற்கு யோக்கியமுள்ளவராயும் நீதி உள்ளவருமாய் இருக்கிறார். எவருடைய இருதயம் சுத்திகரிக்கப்படுகிறதோ அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நீங்களும் அப்படியே செய்யும்படி தேவனிடத்தில் எங்கள் ஜெபமாய் இருக்கிறது.